வணக்கம், மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே.
ஆமாங்கய்யா, ரொம்ப நல்லா இருக்குமே. நானும் தான் அலைஞ்சு போறேன்.
பொம்பளை கூட்டம் எப்படி இருக்கு?
அந்த தியேட்டர்ல கிடைக்குமா என்னமோ.
நம்ம படம் சொல்ற
என்ன 20 ரூபா கொடுத்துட்டு டிக்கெட் கேக்குற? போயா.
விடப்பா.
இங்க ரெண்டு கொடுங்க சார். இருப்பா தரேன்.
எல்லா டிக்கெட்டும் தீர்ந்து போச்சு சார். டிக்கெட் வச்சிருக்கீங்களா?
290 20 ரூபாய்.
ஒரு டிக்கெட் 20 ரூபாய், 15 ரூபாய் வச்சுக்கோங்க சார்.
அதெல்லாம் கிடையாது. இஷ்டம் தான் வாங்கி கஷ்டம் தான் போயினே. எனக்கு என்ன?
சரி சரி, எடுங்க எடுங்க எடுங்க. ரெண்டு கொடுங்க.
இந்த இந்த கலெக்ஷன் பத்தியாடா? வாத்தியார் படம் தான் தனி கலெக்ஷன் தான்.
இந்த நாட்டின் எதிர்காலம் உன் போன்ற இளைஞர்கள் கையில் தான் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைக்க வேண்டிய இளைஞர்கள் தவறான பாதைக்கு போகக்கூடாது. இல்லாதவர்கள், ஏழைகள் நிம்மதியாக வாழ்வதற்காக உழைக்கின்றார்களே, அவர்கள்தான் உயர்ந்தவர்கள்.
எங்க வீட்டு பிள்ளை நீதானையா, எங்க வீட்டு பிள்ளை நீதானையா, நீ என் அண்ணன் என்று சொல்ல நான் தானையா, நீ என் அண்ணன் என்று சொல்ல நான் தானையா. உன் தலைவன் என்று என் கடமை உண்டு, உன் தலைவன் என்று என் கடமை உண்டு. நாம் நேற்று இன்று நாளை கூட ஒரு தாய் மக்கள், நாம் நேற்று இன்று நாளை கூட. எங்க வீட்டு பிள்ளை நீதானையா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?